வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் karaikudi பக்கத்தில் இருக்கக்கூடிய நகர சிவன் கோவில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். எனது கீர்த்தி சுரேஷ் வீடு karaikudiயில இருக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ரஜினி முருகன் படத்துல வந்து கீர்த்தி சுரேஷ் வீடா இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. பொன்ராம் இயக்கத்துல sivakarthikeyan, Keerthy Suresh, Soori, rajkiran, samuthirakani இப்படி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிச்சு ஒரு சூப்பர் ஹிட் காமெடி படமா அமைஞ்ச படம் தான் ரஜினி முருகன். இந்த ரஜினி முருகன் படத்துல கீர்த்தி சுரேஷோட வீடா இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. படத்துல வந்து இந்த வீட்டோட மாடியிலையும் காம்பவுண்டும் வந்து இருக்கிற மாதிரி செட்டு போட்டு காட்டியிருப்பாங்க. ரஜினி முருகன் படத்துல கீர்த்தி சுரேஷோட என்ட்ரி சீனே இந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அப்ப வந்து இந்த வீடு நல்லாவே காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த செல்ல குட்டி ஒன்ன காண அப்படின்ற பாட்டு ஒன்று வரும் இல்லையா, அந்த பாட்டுலையும் இந்த வீட்டு முன்னாடி தான் சிவகார்த்திகேயன் நிற்பாரு. அப்பையும் இந்த வீட்டை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
எஸ்திரி என்னை ஹெல்ப்.
அதே மாதிரி இந்த படத்துல சிவகார்த்திகேயன் கீர்த்தி சுரேஷை சைட் அடிக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே வண்டியை போட்டு உக்காந்துருப்பாரு. அப்போ வந்து போலீஸ் வந்து விசாரிக்கிறப்ப என் மோதிரத்தை தொலைச்சிட்டையா, அதை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாரு. அந்த சீன்ல சிவகார்த்திகேயனுக்கு முன்னால இந்த வீட்டையும் சிவகார்த்திகேயனுக்கு பின்னாடி வந்து இந்த நகர சிவன் கோவிலையும் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? சைட் அடிக்க கோ
சிவகார்த்திகேயன் கீர்த்தி சுரேஷை பாக்குறதுக்காகவே வந்து கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல டீ கடை ஆரம்பிப்பாரு. அந்த டீ கடை திறப்பு விழாப்ப வந்து இந்த வீட்டையும் பின்னாடி வந்து அந்த நகர சிவன் கோவிலையும் நல்லாவே காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துல வரக்கூடிய வாழைப்பழ காமெடி, அதாவது மதுரைக்காரனுக்கு கையை கத்தி விரலை வீச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார் இல்லையா, அந்த சீன்ல வாழைப்பழத்தை பிக்கிறேன்னு சொல்லி கடையவே காலி பண்ணி விட்டுருவாப்புல. அந்த சீன்ல வந்து இந்த வீட்டையும் பின்னாடி அந்த நகர சிவன் கோவிலையும் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ஏண்டா எங்கடா வந்து
இந்த படத்துல சமுத்திரக்கனி எனக்கும் இந்த வீட்டுல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் வம்பிழுத்துட்டு இருப்பாரு. அந்த சீன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு சிவகார்த்திகேயன் வந்து கீர்த்தி சுரேஷை வீட்டுல விடுறதுக்காக வருவாரு. அப்ப வந்து இந்த வீட்டை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல வரக்கூடிய ஆவி பறக்கும் டீ கடை அப்படின்ற பாட்டுல ஒரு சில காட்சிகள்ல இந்த வீட்டை நல்லாவே காட்டியிருப்பாங்க. குழந்தையன் அழுகுது, ரஜினி முருகன் டீயை குடிக்க சொல்லு அப்படின்ற சீன்லாம் வரப்ப இந்த வீட்டை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ரஜினி முருகன் டீய கொடுக்க சொல்லு.
அதே மாதிரி என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மான்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டுல வந்து என்னடா தண்ணியை போட்டு தகராறு பண்றீங்களா அப்படின்னு கீர்த்தி சுரேஷ் கேட்கிற அந்த சீன்கள்லயும் வந்து இந்த வீட்டை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
என்னடா?
ரஜினி முருகன் படம் மதுரையை பேஸ் பண்ண ஒரு கதையா இருந்தாலும் இந்த படத்துல பாதி சீனுக்கு மேல karaikudi-யில தான் எடுத்திருக்காங்க. karaikudi பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளத்தூர் முத்துச்செட்டியார் பங்களா வந்து சிவகார்த்திகேயன் வீடாகவும், இந்த நகர சிவன் கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த வீட்டை கீர்த்தி சுரேஷ் வீடாகவும் ரஜினி முருகன் படத்துல நமக்கு காட்டியிருப்பாங்க. ரஜினி முருகன் படத்துல வரக்கூடிய கீர்த்தி சுரேஷ் வீடான இந்த வீட்டை ரஜினி முருகன் படத்துல எந்தெந்த காட்சிகள்லாம் காமிச்சாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.